இந்த தனிநபர் மீது ஒரு தாக்குதல் தொடுப்பானா அப்போ சட்டம் ஒழுங்கு, காவல்துறை இதெல்லாம் எதுக்கு இருக்குது? நீதித்துறை எதுக்கு இருக்குது? எனவே அதை ஏற்க முடியாது. அவர் பேசுகிறோம், நீங்கள் வந்து சட்டப்படி அவர் மீது வழக்கு அப்படி நிறைய வழக்கு நடக்குதா இல்லையா? இப்போ நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரை பற்றி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தவறான ஒரு செய்தியை பொது இடத்துல பேசுகிறாரு, வழக்கு போடுறாங்களா இல்லையா? லட்சக்கணக்கான வழக்கு அது போல் இருக்குது. அது மாதிரி வழக்கை போட்டு தான் நீங்கள் சந்திக்கணுமே தவிர, அல்லது அவர் போலவே நீங்களும் ஒரு மேடை போட்டு அவரே பேசுங்க, அவ்வளோதானே. பேச இப்போ எல்லா கட்சியிலையும் அருவருப்பான பேச்சாளர்கள் இருக்கிறாங்க, அவதூறு பரப்புகிறவர்களும் இருக்கிறாங்க. உண்மைக்கு மாறான செய்திகளை மக்களிடத்தில் சொல்லி இப்போ நான் தான் வேணார் இருக்கேன், என் மீது ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துகிற நோக்கத்தில் பேசுகிறவங்க எல்லா கட்சியிலும் இருக்காங்க, நம்ம மறுக்கலை. அந்த வகையில் நீங்களும் பேசிவிட்டு போங்க, அல்லது நீங்கள் தொடர்புடைய காவல் நிலையத்தில் புகார் செய்து அவரை கைது செய்ய வைத்து நீதிமன்றத்தில் நிறுத்துங்க, நீதித்துறையின் வாயிலாக ஒரு தீர்வுக்கு கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு எல்லாருமே இப்படி தாக்குதல் தொடுத்தா அப்புறம் நாட்டு மக்கள் எப்படி சாலைகளில் நடமாட முடியும்?